ஜெய் ஜினேந்திரா. ஜுவாலாமாலினி மேல்மலையனூர். கவிஞர் எஸ் ராசாமணி ஐயா அவர்களுடைய பாடல் மறைமலை வாசா நமிநாதா. நம்பி வருவோர்க்கு நன்மைகள் அருளும் நமிநாத பகவனே, தீதாம் வினை கெடமாறா துணையென வருவாய் முதல்வனே. அலையும் மனதை நிலையாய் நிறுத்தி அருள்வாய் தேவனே. கோதில் அறமும் குறைவில் அருளும் தருவாய் அருகனே. ஓது அறநெறி தூயவா தீதர எம்மை ஆள்பவா, முக்குடை ஒளியில் நின்றவா மும்மணி ரத்தினம் கொண்டவா, புஷ்பகதேவா புண்ணியலோகா முற்றும் உணர்ந்த முழு முதலே, சமவ சரணத்தில் அமர்ந்தவனே சாத்திரமெல்லாம் அறிந்தவனே. இருபத்தி ஒன்றாம் தீர்த்தங்கரனாய் உலகில் தோன்றிய உத்தமனே, உயிர்களிடத்தில் அன்பை காட்டிய அகிம்சை நெறியின் நாயகனே. ஆதி ஜோதியே நமோ நமோ, அறத்தின் உருவே நமோ நமோ, வீதராகனே நமோ நமோ, விமோசனநாதா நமோ நமோ, மறைமலை வாசா நமோ நமோ, திருவருள் தருவாய் நமோ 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 நமோ.
ஓம் சுதர்சன மகாராஜ சக்கர விக்ரம தேஜ பல சௌரிய வீரியம் சாந்தி சர்வ ஜனானந்தனம் சர்வ பவ்யானந்தனம் சர்வ கோகுலானந்தனம் சர்வ கிராம நகர கேட கரட மடம மத்தன துரோண முக சம்மானந்தனம் சர்வ தேஜானந்தனம் சர்வ எஜமானந்தனம் சர்வ லோகானந்தனம் சர்வ துக்கம் ஹனஹன தக தக பச பச குட குட சீக்கிரம் சீக்கிரம் யாதிஷி திரிஷி லோகேஷு வியாதி வர்ஜன வர்ஜதம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் சஸ்திரஸ்து வீரியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்தமான புஷ்பதந்த முனீஸ்வரத நேமிநாத பார்ஷ்வநாத இத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அருகதே பகவதே ஸ்ரீமதே பிரக்ஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்யதோஷமூர்த்திகே நமகாம். ஸ்ரீ சாந்திநாதாய சாந்திகராய சர்வபாவ பிரணாசனாய சர்வ விக்ர விநாசனாய சர்வ ரோகபவர்ஷ விநாசனாய அபவர்த்தி விநாசனாய சர்வ பரகத்ர சூத்திரபுத்திரநாசனாய சர்வ சாமடாம விநாசனாய ஓம் ராம் ரீம் ரம் ரகாசவச மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திம் குருகுரும் துஷ்டிம் குருகுரும் புஷ்டிம் குருகுரும் பட் ஸ்வாஹாம்.
சூரியகுமார் நந்தினி ஸ்ரீ குடும்பவர்கஸ்யம், அஜித் பிரசாந்த் குடும்பவர்கஸ்யம், அரவிந்த்ராஜ் குடும்பவர்கஸ்யம் மற்றும் தமிழ்நாடு மறைமலை நகர் சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவகியர் குடும்பவர்கஸ்யம் சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிவாககானாம் யஜ்னேந்திர சாமானிய தாவோகதானாம் தேசஸ்ய ராசஸ்ய பூரஸ்ய ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர, கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக கந்தன தண்டுல புஷ்பகை தருசுதீப தூவ பலாரகை தவள மங்கள கானரவாகுலே ஜினவிரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் க்ரீம் அகம் ஸ்ரீ நமிநாத் தீர்த்தங்கராய சாந்திதாரா மகார்க்யம் நிருவாமிதி ஸ்வாக.
ஜனித்தவுடனே மேதினில் வந்தாய் ஜென்மாபிஷேகம் கொண்டாய். தேவர்கள் யாவரும் கூடி தேன்மழை சொரிந்தார் ஜெய ஜெயவென கொண்டாடி. ஜெனித்தவுடனே மேதினில் வந்தாய் ஜென்மாபிஷேகம் கொண்டாய். தேவர்கள் யாவரும் கூடி தேன்மழை சொரிந்தார் ஜெய ஜெயவென கொண்டாடி. ஆசையுடன் திருப்பாற்கடல் நீரை அன்புடன் கொண்டு வந்து அவர் முடிதன்னில் சோரிந்தார். அனைவோரும் கூடி அபிஷேகம் செய்து முடித்தார். ஆசையுடன் திருப்பாற்கடல் நீரை அன்புடன் கொண்டு வந்து அவர் முடி தன்னில் சோரிந்தார். அனைவோரும் கூடி அபிஷேகம் செய்து முடித்தார். எங்கும் பேரிகை மங்களமாகவே சங்கத்வனி முழங்க சங்கீத வாத்தியம் பாடவே அவர் அடியில் கேட்க ஜனங்களும் மிக மிகவே. எங்கும் பேரிகை மங்களமாகவே சங்கத்வனி முழங்க சங்கீத வாத்தியம் பாடவே அவர் அடியில் கேட்க ஜனங்களும் மிக மிகவே. கர்னல் வயல்கள் சூழும் காசி மாநகர்தனில் வாழும் கடவுள்ளாதி ஜினேசனே ஸ்ரீ பார்ஸ்வநாதா கடவுள்ளாதி ஜினேசனே. கர்னல் வயல்கள் சூழும் காசி மாநகர்தனில் வாழும் கடவுள்ளாதி ஜினேசனே ஸ்ரீ பார்ஸ்வநாதா கடவுள்ளாதி ஜினேசனே. ஜெனித்தவுடனே மேதினில் வந்தாய் ஜென்மாபிஷேகம் கொண்டாய். தேவர்கள் யாவரும் கூடி தேன்மழை சொரிந்தார் ஜெய ஜெயவென கொண்டாடி.